Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி அருமையாக வந்து ஒரு சாம்பார் பீர்க்கங்காயை வச்சு நம்ம ஒரு சாம்பார் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து குக்கரில் வச்சுட்டோம். நல்ல தோ துவரம் பருப்பு நல்லா அலம்பி குக்கரில் போட்டாச்சு. உரிச்ச பூண்டு பல் ஒரு பத்து பேர். அதே போல் எப்போ நம்ம சாம்பார் செய்தாலும் அதுக்கு கட்டாயம் கொஞ்சமாக வந்து வெந்தயத்தை சேர்த்துக்கோங்க. அது கூடுதலான ஒரு சுவையை கொடுக்கும். கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம், கண்டிப்பாக வந்து ஜீரகத்தையும் சேர்த்துக்கணும். கூடவே வந்து கொஞ்சம் மிளகாத்தூள், அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம கொஞ்சம் வந்து அதாவது வழக்கமாக தாளிப்புங்கிறது தனி, ஆனால் பருப்பு வேக வைக்கும்போது கண்டிப்பாக கொஞ்சம் வெங்காயத்தையும் போடணும். இப்போ இது கூட நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி, நம்ம எந்த அளவுக்கு பருப்பு எடுத்துன்னு இருக்கோமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தக்காளி இதையும் போட்டு நல்லா வந்து வேக விடுவோம். இப்போ இதில் பார்த்திங்கனாக்கா நம்ம இதோடு விடாமல் அந்த மசால் சாம்பார் பொடி, இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சாம்பார் பொடியை அப்படியே போட்டுடுறோம். சாம்பார் பொடியோ அந்த பொடி போட்டுட்டு பின்னாடி பார்த்திங்கனாக்கா எப்போவுமே பருப்பு சாம்பார் அப்படின்ற போது ஒரு கொஞ்சம், அதாவது ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் கொஞ்சம் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த டேஸ்ட்டு வித்தியாசமாகவும் சூப்பராகவும் இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் வந்து போட்டு விடுங்க. வேகும்போதே இருக்கட்டும், சரிங்களா? ஒரு ரெண்டு மூணு விசில் வர வரைக்கும் குக்கரை வெயிட் போட்டு மூடி விட்டுருவோம். பீர்க்கங்காய் அந்த தோல், அதாவது நரம்புன்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, அந்த பகுதிகளை எல்லாம் சீவி எடுத்துருவோம். இல்லாட்டி அது வந்து நம்ம சாப்பிடும்போது நார் நாராக இருக்கும். அதனால் பீர்க்கங்காய் மேலே இருக்கிற அந்த நரம்பு பகுதிகளை எடுத்துட்டு சீவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம சாம்பாரில் போட்டு வேக விடலாம். ஆனால் காலையில் எழுந்து இதை செய்கிறோம் அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு கிளம்புற பிள்ளைங்களுக்கு ரொம்ப லேட் ஆகிடும். அதனால் இன்னொரு குக்கரில் ஒரு விசில் விடுற அளவுக்கு மட்டுமே அதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டு கொஞ்சமாக தண்ணியை விட்டு வச்சு விட்டுருவோம். இப்போ இன்னொரு பக்கம் பார்த்திங்கனாக்கா பருப்பு நல்லா வெந்து ரெண்டு மூணு விசில் வந்து தயாரான நிலையில் இருக்குது. இப்போ அதை எடுத்து விஸ்கு போட்டு நல்லா நம்ம கடையிற சூழ்நிலை கிடையாது. ஏன்னா ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டோம்னாவே நல்லா குழைய வெந்துடுது. ஸோ அதனால் இது வந்து நம்ம மத்து போட்டு கடையணுன்ற அவசியம் நமக்கு வேண்டாம். விஸ்கில் கொஞ்சம் லேசாக அப்படி முன்ன பின்ன கலரி விட்டோம்னாவே நமக்கு அந்த தக்காளி எல்லாம் களைஞ்சி நல்லா வந்து சாம்பார் அந்த பதத்துக்கு வந்துடுதுங்க. இப்போ இந்த சாம்பார் வந்த பின்னாடி பார்த்திங்கன்னா இது வேறு ஒரு கடாயில் நம்ம ஊற்றிக்கிறோம். ஒரு வேறு ஒரு கடாயில் ஊற்றிட்டு இப்போ இதுக்கு நம்ம அதை வேக வச்சுருக்கோம் இல்லையா பீர்க்கங்காய், ஒரே ஒரு விசில் தான். அந்த பீர்க்கங்காயால் தண்ணியை வீணாக்காமல் அப்படியே இதில் கொட்டி கலரிடுங்க. கலரிட்டு பார்த்திங்கனாக்கா கண்டிப்பாக வந்து பீர்க்கங்காய் சாம்பார் வந்து எப்போவுமே வழக்கமாக கொஞ்சம் இனிப்பு கொடுக்கும். ஸோ அதனால் வந்து இதுக்கு நம்ம வந்து கொஞ்சமாக வந்து புளி கரைசல் ஊற்றலாம். சாம்பார்னாவே கொஞ்சம் புளி இருந்துச்சுனாக்கா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம நார்மலாக சாம்பார் வைக்கும்போது புளி நம்ம பயன்படுத்தலைன்னா அந்த சாம்பார் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இனிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் புளியை ஊற்றி கொஞ்சம் நேரம் அப்படியே கொதிக்க விட்டுடலாம். கொதிக்க விட் நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா இது எந்த அளவுக்கு சாம்பார், ஏன்னா இப்போ பச்சை புளி ஊற்றிருக்கோம் இல்லையா, ஸோ அந்த புளி வந்து நல்லா கொதித்து அந்த பச்சை வாசம் போகட்டும். இப்போ அதுக்கு தேவையான சால்ட்டு டேஸ்ட்டு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி கல் உப்புகளையும் போட்டாச்சு.
இப்போ பாருங்கள், இப்போ நம்ம இதுக்கு நம்ம என்ன பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நல்ல அதாவது பூ போல் திருவி வச்சுருக்கிற தேங்காய். சாம்பாருக்கு வந்து தேங்காவும் கொத்தமல்லியும் பயன்படுத்தி பாருங்கள். சாம்பார் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், லைஃப் கொடுக்கும். நல்ல வந்து அதாவது நல்ல ஒரு திக்னஸ், அந்த தேங்காய் பாலோட கிரேவி அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், பூ போல் இளம் பதமாக இருக்கிற தேங்காய் திருவி அதில் போட்டுட்டேன். இதையும் நல்லா கொதிக்க விட்டுருவோம். கொதிக்க விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கொத்தமல்லி இலைகள் ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருப்போம். அந்த கொத்தமல்லி இலைகளையும் தூவிடுவோம். கொஞ்சம் கம்பல்சரி கண்டிப்பாக வந்து சாம்பாருக்கு பெருங்காயத்தூள் அவசியம் இல்லையா? சாம்பாருக்கு வந்து கட்டி பெருங்காயம் இல்லை பெருங்காயத்தூள், இதில் எதுவாக இருந்தாலும் அதை பயன்படுத்திக்கலாம். அது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு மணமாக இருக்கும். இப்போது இப்போ நம்ம இந்த சாம்பார் கொதி நிலைக்கு வந்து தயாராக இருக்குது. இப்போ தாளிப்பு பார்க்கலாம். நல்ல எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டோம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கனாக்கா ஜீரகம் கொஞ்சமாக போட்டு அதையும் பொரிச்சிருவோம். ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் வெங்காயத்தை போட்டு நல்லா வந்து வதக்கிடுவோம். இந்த சாம்பாருக்கு வந்து நிச்சயமாக வந்து வெந்தயத்தை பயன்படுத்தும் போது நமக்கு வந்து வ ஒரு குளிர்ச்சி கிடைக்கும். காலையில் சாப்பிட்றோம் இல்லை எப்போ சாப்பிட்டாலுமே வெந்தயம் கொஞ்சமே நம்ம பயன்படுத்தினா கூட அந்த குளிர்ச்சி தன்மை வந்து நமக்கு தானாகவே உடம்புல ஊற ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து சாம்பாருக்கு வந்து வெந்தயம் பயன்படுத்துங்க, சுவை அவ்வளவு அருமையாக இருக்கும். நல்ல வெங்காயம் வந்து பதமாக வத வதங்கிடுச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் உருவி போடுவோம். நிறத்துக்கு கொஞ்சம் மஞ்சள் சாம்பாரில் போட்டிருக்கிறோம், இருந்தாலும் கொஞ்சம் மஞ்சள் தூளையும் போட்டு நல்லா வந்து ஒரு சு நல்ல ஒரு நிறத்துக்கு கொண்டு வந்துட்டோம். இப்போ அந்த பச்சை கருவேப்பிலையை கொஞ்சம் உருவி போட்டு கருவேப்பிலை எண்ணெயில் பொரிஞ்சதுமே இப்போ அதை எடுத்து இந்த கலவை, அதாவது தாளிப்புக்களை எடுத்து நம்ம கொதித்து தயார் நிலையில் வச்சுட்டுருக்கிற அந்த சாம்பாரில் இதை நம்ம கொட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம அதில் போட வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சமாக வந்து அதான் பெருங்காயத்தூள், எல்ஜி தூள் கொஞ்சம் கொஞ்சம் கொத்தமல்லி அப்படியே தூவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போது நம்ம அந்த தாளிப்பை எடுத்து நம்ம தாளித்து எடுத்து வச்சுருக்கிறோம் பார்த்திங்களா, அந்த தாளிப்பை எடுத்து அப்படியே இதில் வந்து கொட் சாம்பாரில் கொட்டி கிளறி விட்டுருங்க. ஏன்னா நம்ம சாம்பார் வந்து மறுபடியும் கொதிக்க வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. நல்லா கொதித்து பதமான சூழ்நிலைக்கு தான் கொண்டு வந்து வச்சுருக்கோம். இப்போ நல்லா கொதித்து பக்குவத்தில் நிற்கிது. இந்த நம்ம சமயத்தில் பெருங்காயத்தூள் கொத்தமல்லி இலைகளையும் போட்டு கிளறி விட்டுட்டு இன்னொரு முறை டேஸ்ட்டையும் பார்த்துருங்க. டேஸ்ட்டு பார்த்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம தாளிப்பை எடுத்து அப்படியே இதில் கொட்டிடுங்க சாம்பாரில். அருமையாக இருக்கும். இந்த இந்த மாதிரி ஒரு முறை செய்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த பீர்க்கங்காய் சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே பார்த்து பார்த்திங்கன்னா இதுக்கு சாதம் வெ வெ வெள்ளை சாப்பாடு, ஒயிட் ரைஸ் வேணலாம், இல்லை இட்லி தோசை இதுக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆமாம், இப்போது ஓகே பக்கவாக ரெடி ஆகிடுச்சா? இப்போ நம்ம இது எதுக்காக பயன்படுத்த போகிறோன்றதையும் பார்த்துருங்க.
இட்லிக்கு, அதாவது தோசைக்கு இந்த சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பீர்க்கங்காய் கொஞ்சம் லேசாக இனிப்பு சுவையையும் நம்ம கரைச்சி விட்டுருக்கிற புளி மசாலா கலவைகள் எல்லாம் வந்து அது கொடுக்கும்போது அவ்வளவு டேஸ்ட்டு. தோசையோட அந்த புளிப்புத்தன்மை நிச்சயமாக தெரியாது, அவ்வளவு சூப்பராக இருக்கும். அதே இது வந்து வே நம்ம தோசைக்கு செய்கிறோம், ஓகே சாப்பிட்டுடுறோம். ஆனால் சாதத்துக்கு, அதாவது லஞ்ச் மதிய உணவுக்கு இதை செய்யும்போது இந்த சாம்பார், பீர்க்கங்காய் சாம்பார் பார்த்திங்கன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி அந்த சூடாக ஒயிட் ரைஸை போட்டுட்டு இந்த வெறுமனே சாம்பாரை எடுத்து ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அப்படி ஒரு சுவையாக இருக்கும், அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள்.